எப்படி சீமான் பனைமரம் ஏறலாம், அது ஏணி வச்சு ஏறி இருக்காரு, அவர் இறக்குறது கல் கிடையாது பதநீர் அப்படின்ற மாதிரி அவர் மேல நிறைய அலிகேஷன் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
அப்போ டாஸ்மாக் கடையில் விற்கிறது என்ன? அது என்ன ஊட்டச்சத்தா? அதாச்சும் இயற்கை பானம். டாஸ்மாக மூடு மூடுன்னு போராட்டம் பண்ணி பார்த்தாரு, நீங்கள் மூடவே இல்லை, யாருமே மூடலை நீங்கள். அப்போ கல் இறக்கும் போராட்டம் தான் நடத்துகிறாரு. கோடு இருக்குன்னா அந்த கோடை அழிக்க முடியாது, பக்கத்தில் பெரிய கோடாக ஒன்று போடணும்.
ஓகே.
இப்போ சீமான் இந்த போராட்டத்து மூலம் ஒரு பெரிய கோடாக போட்டிருக்காரு. டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறாரு, கல் வந்து அது ஒன்று உணவு சக்தி இல்லை, போதைன்னு தெரியுது இல்லை, நீ என்னைக்காவது டாஸ்மாக மூட சொல்லி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கியா?
ம். இதை எதிர்க்கிறவங்க ஏன் வந்து மதுக்கடையெல்லாம் மூட சொல்லி எதிர்க்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் கேள்வி.
அதை தான் சொல்கிறேன் நான் திரும்ப திரும்ப. நீ ஒரு முஸ்லீமாக நீ முஸ்லீம், ஆமாண்டா நான் முஸ்லீமே இல்லை விடு, உங்களை சீமானுக்கு எதிர்க்கணும், நான் திமுக ஆதரிக்கணும், அப்போ தான் நீ என்னை முஸ்லீம் ஆக்குவ. முஸ்லீமாக இருக்க விரும்பு, எனக்கு முஸ்லீமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
திமுக ஆதரிச்சு தான் முஸ்லீம்னா அப்படிப்பட்டது தேவையில்லைன்னு. சரி. இவர் கூட பக்கபலமாக இருந்தார், நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் இருந்தாருன்னு சொல்லிட்டு அவர் வீடை முற்றுகையிட போயிருக்காங்க. 50 பேர் சேர்ந்து அவர் அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க.
ஆளாள் ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த திமுக தூண்டுறான். 5 பைசாக்கு பயனற்ற நபர்களை இவனுங்க வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா அவங்கள பேச வைக்கிறாங்க. அப்போ சீமான் ஏதோ பேசியிருந்தார், அதை கண்டித்து தான் சீமான் வீடு முற்றுகைன்னு சொல்லி அதை அலுவலக முற்றுகைன்னு போடுறேன். ஆனால் போலீஸ் அணிந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுகிட்டே இருக்கான். அப்போ நான் நினச்சேன், இது வந்து உயர் அதிகாரி என்னை கூப்பிட்டு பேசுகிறான். அப்போ நான் சொன்னேன், சார் கேன்சல் சார். ஏன் கேன்சல் பண்ணுற நீ?
உங்களை கேள்வி கேட்கறது ஏன் கேன்சல் பண்ணீங்க?
ஏன் கேன்சல் பண்ணுறீங்க? பண்ணுங்க
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா tada rahim அவர்கள். வணக்கம் ஐயா.
வாங்க.
சீமான் கிட்டத்தட்ட கல் இறக்கி 2 நாள் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி சீமான் பனைமரம் ஏறலாம், அது ஏணி வச்சு ஏறி இருக்காரு, அவர் இறக்குறது கல் கிடையாது பதநீர், 60 வயசுல இதெல்லாம் இந்த ஆளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி அவர் மேல நிறைய அலிகேஷன் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படிங்க ஐயா பார்க்குறீங்க இதை?
சிரிப்பாக தான் வரும். எங்க கல்லிறக்கும் போராட்டம் நடத்துகிறாரு. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறார், கல் வந்து போதை அப்படின்றாங்க.
ம்.
யார் சொல்கிறா? திமுக காரர்.
ஆமாம்.
கல் போதை, கல் போதை.
அப்படி பார்த்தா மது. அப்படி பார்த்தா மது என்ன?
அதான்.
ஓகே.
அப்போ டாஸ்மாக் கடையில் விற்கிறது என்ன? அது என்ன ஊட்டச்சத்தா? அதை விட கொடுமையான, அதாச்சும் இயற்கை பானம், இயற்கையாக உருவாக்கக்கூடிய ஒரு போதை வஸ்தே இருக்கட்டும், அது இயற்கையாக உருவாகுது.
ஆமாம்.
இது வந்து உருவாக்கப்பட்ட, அதை கெமிக்கலால் உருவாக்கப்பட்டு போதை.
ம்.
அதனால் வந்து குடல் கிடல் எல்லாம் கொஞ்சமாக அழிஞ்சு நாசம். உடனே சீக்கிரம் 100 வயசில் சாருவான், 60 வயசுல 50 வயசில் செத்துருவான் இல்லைங்களா?
ம். கண்டிப்பாக.
அது போன்ற ஒரு குடம். இப்போ சீமான் கல்லிறக்கும் போராட்டத்தை ஏன் நடத்துறாருன்னா, அவர் டாஸ்மாக மூடு மூடுன்னு போராட்டம் பண்ணி பார்த்தாரு, நீங்கள் மூடவே இல்லை, யாருமே மூடலை நீங்கள். அப்போ கல்லிறக்கும் போராட்டம் தான் நடத்துகிறாரு. கல்லறைக்கு கல் கடை தரங்கன்றாரு, அது திறக்க மாட்டேன், அது வந்து போதை அப்படின்னு சொன்னால் அப்போ நீ இதை மூடுறா, இதுதான் லாஜிக்காக.
ம்.
ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோடை அழிக்க முடியாது விற்கிறாங்க.
ஓகே. ம்.
பக்கத்தில் பெரிய கோடா ஒன்று போடணும். இப்போ சீமான் இந்த போராட்டத்து மூலம் ஒரு பெரிய கோடா போட்டிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் நீங்கள் ஒரு முஸ்லீமா, நீ மது வந்து இஸ்லாத்துக்கு எதிரானது, அப்போ சீமானுடைய கல்லெருக்கு போராட்டத்தை ஏன்டா நான் எங்கடா கல்லெருக்கு போராட்டத்துக்கு நான் போய் உட்காந்து நின்றுட்டு அவர் மேலே ஏற்றி விட்டு அவர் இறக்கி விட்டுனா குடிக்கிறது.
ம். ம். ஆமாம்.
அவர் அந்த போராட்டத்தை எடுத்திருக்கார். எதுக்கு? ஒட்டுமொத்த மது ஒழிப்பு போராட்டத்தை கொண்டு வரணும்னு இல்லையா?
இப்போ இந்த போராட்டம் இந்த நேரத்தில் இது தேவைன்னு நினைக்கிறீங்களா? இப்போ எலெக்ஷன் வந்துட்டு எல்லா கட்சிகளும் தங்களோட பிரச்சாரத்தை அவங்க எப்படிலாம் போராட்டம் பண்ண போகிறாங்க, பிரச்சாரம் பண்ண மேற்கொள்ள போகிறாங்க, அதை நோக்கி போயிட்டு இருக்கும்போது சீமானவர்கள் வந்து இப்போ கல் ஏறுறது வந்து தேவைன்ற மாதிரி.
நானும் அப்படி தாங்க நினச்சேன் ஃபஸ்ட்டு.
சரி,
இப்போ இந்த நேரத்தில் எதுக்குடா இவர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி தான் நான் பார்த்தேன். பட் நல்லா சிந்திச்சு பார்த்தா செம்ம இந்த நேரத்தில் எடுக்கிறது தான் நல்ல சரியான நேரம் இது.
இதுதான் சரியானது.
ஒரே ஒரு விஷயந்தான், கல் போதை அது வேணாம், ஒதுக்கணும், அது தேவையில்லைன்னு சொல்கிற விவாதம் பண்ணக்கூடிய பேசக்கூடிய அத்தனை வாய்களுக்கிட்ட ஒரே ஒன்று கேள்வி தான், டாஸ்மாக் என்னடா, அதை ஏன்டா அனுமதிச்சிருக்கீங்க, அதை மூட சொல்லுங்கடா, வேலை முடிஞ்சுதா?
ம். ம். இப்போ தான் கேள்வி அதான், திமுக காரங்க தான் இப்போ அதிகமாக குற்றம் சாட்டுறாங்க.
இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறாரு, கல் வந்து அது ஒன்று உணவு சக்தி இல்லை, போதைன்னு தெரியுது இல்லை, நீ என்றைக்காவது டாஸ்மாக் மூட சொல்லி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கியா?
ம்.
இல்லை டாஸ்மாக் நான் வந்து கூட்டணிக்கு வந்து திமுகவுக்கு ஆதரிக்கிறேன், திமுக ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் ஒட்டுமொத்தம் கடைகளை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நீ என்னைக்குன்னா தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி வைக்கும்போது இப்படி வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களா?
அவர் ஒரு சில போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காரு. ம்.
இல்லை அதிமுக கூட்டணியில் வைக்கும்போது நான் அதிமுக ஆதரிக்க தயாராக இருக்கேன், ஆனால் ஆட்சிக்கு வந்தோடனே நீங்கள் டாஸ்மாக் கடையே இருக்கக்கூடாதுன்னு என்றைக்குன்னா ஒப்பந்தத்தை அடிப்படை நீங்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சா போதும்னு சொல்லி போய் நின்றுக்கிறீங்க நீங்கள்.
ம். ம். ம்.
இனி நீங்கள் வந்து சீமானுடைய கல்லிறக்கும் போராட்டத்தை பற்றி என்ன பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது சொல்லுங்கள்?
இதை எதிர்க்கிறவங்க ஏன் வந்து மதுக்கடையெல்லாம் மூட சொல்லி எதிர்க்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் கேள்வி.
அதை தான் சொல்கிறேன் நான். இப்போ கல்லிறக்கும் போராட்டம் இப்போ என்கிட்டே அதை தான் திரும்ப திரும்ப, நீ ஒரு முஸ்லீமா, நீ முஸ்லீம், ஆமாண்டா நான் முஸ்லீமே இல்லை விடு, உங்களை சீமானுக்கு எதிர்க்கணும், நான் திமுக ஆதரிக்கணும், அப்போ தான் நீ என்னை முஸ்லீம் ஆக்குவ, எனக்கு தேவையில்லை, அது போன்ற முஸ்லீமாக இருக்க விரும்பும், எனக்கு முஸ்லீமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். ம். திமுக ஆதரிச்சு தான் முஸ்லீம்னா அப்படிப்பட்டது தேவையில்லைன்னு. சரி.
சீமானுடைய அந்த கருத்தியலர், அதாவது மேலோட்டமாக பார்த்தோன்னா அவர் கல் அப்படின்றது தான்.
ம்.
ஆனால் அது வந்து ஆழமாக நீங்கள் சிந்திச்சு பார்த்தா இதன் மூலிமா டாஸ்மாக் மூடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை உருவாகும்.
ஓகே.
பெண்களே இது உருவாக்குவாங்க.
ம்.
ஆமாம், டாஸ்மாக் மூடு, கல்லு கடை ஒன்றா தர, அதாச்சும் பாவம் குடிச்சிட்டு கொஞ்ச நாளாச்சும் என் புருஷன் என் கூட வாழ்வான் அப்படின்ற எண்ணம் உருவாகுமா இல்லையா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
இது வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்காக வந்து இது ஒரு நல்ல ஒரு பிரச்சாரம் இது சீமான் எடுத்துருக்குது இந்த நேரத்தில்.
ம்.
அதனால தான் இவனுங்க எந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க. கட்டை கட்டி ஏறினார் கேள்வி, சரி 60 வயசில் ஏறினார் ரெண்டாவது கேள்வி, இறக்குனது கல் இல்லை பதநீர் மூணாவது கேள்வி.
ம். இறக்குனது வந்து ம்.
அப்போ இறக்குனது கல் இல்லை பதநீர்னு தெரியல, பொத்தி நான் என்ன சொல்கிறேன், பொத்தி மூட்டைரு, அவர் கல் இறக்கலை பதநீர் குடிச்சிட்டு போனாருன்னு பொத்தி மூட்டை ஏன் இப்படி கொந்தளிக்கிறீங்க நீங்கள்?
அவரே சொல்றாரு கல்லுன்னு. சரி.
இப்போ நான் கூட சின்ன வயசில் மரம் ஏறுவேங்க, பனை மரம் ஏறி இருக்கேன், பனங்காய் வெட்டியிருக்கேன், இப்போ தென்னை மரம்லாம் ஏறி இருக்கோம். இப்போ எனக்கு 55 வயசு ஆகுது. இப்போ என்னால் மரம் ஏற முடியுமா?
முடியாது. கொஞ்சம் கடினமாக இருக்கும் ஏறுறது.
கடினமாக இருக்கும். அப்படி இதுதான் லாஜிக்கா. அப்போ 60 வயசுலேயும் அந்த ஒரு மன உறுதியோட
ம். நம்மளால முடியும்னு ஏறுறாருல.
உன்னால் கம்பு இல்லை, உனக்கு கிரேன் வச்சு தூக்குனாலும் நீ ஏற மாட்டே. நீ இல்லைங்களா?
ம்.
அப்போது ஏதோ ஒரு போராட்டம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மரத்துக்கு முன்னாடி வந்து போகும்போது போலீஸ்கிட்ட சொல்லி, சார் அங்கே போகும்போது எங்களை கைது பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு சீன் போடல, மேலே ஏறுறாருல.
ம்.
இல்லை இன்னொருத்தன் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த குருத்து ஓலையில் இருக்கக்கூடிய அந்த இதுவை கூட சீவி வச்சுருக்காங்க. சீவி தான் வைப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு அடையாள போராட்டம் தானேங்க.
அருவாளோட ஏறுறாரு அப்படின்ற, அருவாளோட பனைமரம் ஏறுறாரு.
அதாங்க நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு அடையாள போராட்டம் தான் வைக்கிறாங்க.
ம். சரி.
எப்பவுமே ஒரு அடையாள போராட்டம். இப்போ நம்ம வந்து மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம். முற்றுகை நடந்த உடனே நம்மளுடைய போராட்டத்தின் அடிப்படையில் உடனே அது தீர்வு கிடைச்சா இல்லை, அது மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை உருவாக்குறதுக்கு, அது ஒரு பேசு பொருள் ஆக்கிறதுக்காக ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம். அந்த பொதுக்கூட்டம் யாரையோ கண்டித்து பொதுக்கூட்டம் போடுறோம். பொதுக்கூட்டம் போட்ட உடனே அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சா இல்லை, அதன் மூலியமாக மக்கள் விழிப்புணர்வு பெறுவாங்க, அரசு அதற்கு செவி சாய்க்கும்.
ம்.
இப்படி தான் அந்த போராட்டத்தினுடைய எல்லாமே ஒரு அடையாள போராட்டம் தான்.
ம்.
ஆனால் இவர் ஒரு அடையாள போராட்டமாக இருந்தும் கூட இவர் என்ன பண்ணுறாரு, ஓரளவுக்கு அதை வந்து நேச்சுரலாக கொண்டு போகிறாரு.
ஓகே.
அப்போ நீ என்ன பண்ண, கை தட்டணுமே தவிர அதை குறை சொல்லி மீம்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
இப்போ இவர் கூட பக்கபலமாக இருந்தார், நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் இருந்தாருன்னு சொல்லிட்டு அவர் வீடை முற்றுகையிட போயிருக்காங்க. 50 பேர் சேர்ந்து அவர் அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க அவர் வீட்டுக்கு போயிட்டு. ஆனால் காவல்துறை யாருமே நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
அவர் வீடு முற்றுகைப்பட இருக்காங்களா?
ஆமாம், 50 பேர் சேர்ந்து அவர் வீட்டை போய் அடித்து நொடுக்கெல்லாம் போயிருக்காங்க. ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காங்க அவர் தரக்குறைவா.
சரி, அவர் கட்சி, அவர் அரசியலில் வளர விட்றானுங்க, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்க முடியும்.
ம்.
முற்றுகை போட்டு பெரிய அளவுக்கு அவர் யாருன்னு இப்போ தெரியாத நபர் கூட நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ஆமாம், பெரிய அளவு வளர்த்து விட்றாங்க அவ்வளோ.
வளர்த்து தான் விட்றாங்க.
ம். ம். இப்போ கல்.
எல்லாம் என்ன சொன்னாங்க, ஆளாள் ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த திமுக தூண்டுறான். நான் அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சீமான் வந்து ஏதோ ஒன்று பேசினார். அதை கண்டித்து நான் வந்து சீமான் வீடு முற்றுகைன்னு ஒரு போஸ்டர் ஓட்டினேன்.
ம்.
அப்போ தான் நான் திமுகவோ நாம் தமிழர் கட்சிக்கு உள்ள விஷயங்களோ எனக்கு உள்ள புரியுது, அதுக்கு முன்னாடி தெரியாது.
புரிகிற டைம். ம்.
அப்போ சீமான் ஏதோ பேசியிருந்தார், அதை கண்டித்து தான் சீமான் வீடு முற்றுகைன்னு சொல்லி அதை அலுவலக முற்றுகைன்னு போடுறேன். போடும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அறிவிச்சிட்டோம், முடிஞ்சுது. எப்பவுமே ஒரு முற்றுகை போராட்டம் அறிவிச்சோன்னா போலீஸ் வந்து என்ன பண்ணுவான், எங்கிட்ட வந்து பேசுவான், எங்கள் மாவட்ட நிர்வாகிகிட்ட பேசுவான், எல்லாம் பேசுவான், வேண்டாம் இந்த நேரத்தில் வேண்டாம் பிரச்சனை ஆகும் அப்படின்னு கன்வின்ஸே பண்ணுவாங்க.
ம். ஓகே.
ஆனால் நான் போஸ்ட் விட்டுட்டு ஒரு வாரம் கழித்து போஸ்ட் விட்டு விட்டேன். ஆனால் போலீஸ் அன்னிருந்து எத்தனை மணிக்கு போவீங்க, எங்கே போவீங்க, என்ன போவீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுகிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த அலுவலகத்துக்கு முன்னாடியே கொடுக்குறான் அனுமதி. எங்கே அப்போ பழைய ஆஃபீஸ் இருந்தது இல்லையா, அந்த நாம் தமிழர் கட்சி, அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி என்ன இவனுங்க அந்த 100 மீட்டருக்கு தள்ளி தான் கொடுக்கணும், இவனுக்கு முன்னாடியே கொடுக்குறான்னா அப்போ பார்த்தேன்.
ம். ஆமாம். ம்.
ஏன் சொன்னால் நம்ம பசங்க ஒரு மாதிரியான பசங்க, நாம் தமிழில் இருக்கணும் அதேமாரி தம்பிங்க தான் இல்லையா?
ம். ம்.
இப்போ இவனுக்கு 2 பேரும் அடிச்சுக்கிட்டான்னா விஷயம் வந்து என்ன ஆகும்னா, இவங்க முஸ்லீமுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சண்டை எப்படி அதை ஒரு கொண்டு வரணும்.
மத கலர் மாதிரி உருவாக்கி விட்ருவாங்க. ம்.
அப்போது நாம் வந்து ஒரு போராட்டம் பண்ணுவதே வந்து எதுக்குன்னு சொன்னால் ஒரு விழிப்புணர்வு தான்.
ஆமாம்,
இனி அது போல் வேண்டாம் தவிர்த்துங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வுக்கு தான்.
நடக்கக்கூடாது.
சண்டை போடுறது வேறு, அது போராட்டம் யாரும் அறிவிச்சுட்டு பண்ண மாட்டான். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக.
இது பண்ணி நீ போவீங்க, நான் வருவேன், அது வேறு விஷயம். அப்போ நான் நினச்சேன், இது வந்து உயர் அதிகாரி என்னை கூப்பிட்டு பேசுகிறான். அப்போ நான் சொன்னேன், சார் கேன்சல் சார். நான் ஏன் கேன்சல் பண்ணுற நீ?
உங்களை கேள்வி கேட்குறாரு, ஏன் கேன்சல் பண்ணீங்க?
ஏன் கேன்சல் பண்ணுறீங்க? பண்ணுங்க நல்லா. ஆடாடாடா,
இது எந்த ஆண்டு இருக்கும்? இந்த எந்த ஆண்டு இருக்கும்?
ஒரு 4 வருஷம் முன்னாடி இருக்கும்.
அப்படிங்களா?
அது எந்த சப்ஜெக்ட் மறந்துட்டேன் நான்.
ஓகே, 2021 காலகட்டம்.
அப்போ தான் நான் வந்து சீமானை படித்தேன். நான் சீமானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவ்வளோ தெரியாது எனக்கு சீமானை பற்றி.
ஓகே.
ஏதோ ஒரு கட்சி வச்சுருக்காரு, அதை நடத்துகிறாரு, இயக்குனராக இருந்தார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஏதோ
ஆனால் அதன் பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமாக நான் கண்காணிக்க கண்காணிக்க வரும்போது தான் அது திமுக வந்து எந்த வகையில் வந்து சீமானை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கான்றது புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஏற்கனவே நமக்கு திமுக பிடிக்காது. திமுக செய்யின்னு சொன்னால் நான் செய்ய மாட்டேன், அந்த மாதிரி ஆள்.
ம்.
அப்போ போலீஸ் வந்து திமுக போலீஸுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ போலீஸ் செய்ய செய்யன்னு என்ன தூண்டுது, அதுவும் ஆஃபீஸுக்கு முன்னாடியே செய்யுன்னுது. அப்போ இவனுங்க செய்ய விட்டு வேறு ஏதோ பண்ண போகிறானுங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம தவிர்த்தோம்.
ஏதோ உள்நோக்கம் இருக்குது இதில். ம்.
இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இப்போ இந்த தம்பி வீட்டில் வந்து முற்றுகை போட்டிருக்காங்கல்ல, இதுக்கு வந்து திமுக தான் ஒரு 10 பேர் ரெடி பண்ணி அவங்க கூட அனுப்பிச்சிருப்பாங்க, போய் பண்ணு அப்படின்னு.
முத்துரமேஷ். ம். ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இதெல்லாம் வந்து திமுகவுக்கு கை வந்த கலை. அவங்க திமுகவுக்கு எதிர்த்து யார் யார் பேசுகிறாங்களோ, இப்போ சமீபத்தில் கூட என் கட்சியிலேருந்து விலகுன ஒரு 4 பேரை வச்சு என் வீட்டுக்கு பக்கத்தில் வச்சு என்னைய திட்டுறாங்க.
ம்.
இதுக்கு யாருன்னா sekar babu தான் உத்தரவு போட்டிருக்காரு.
ம்.
sekar babu தான், sekar babu சொல்லி தான் செய்கிறாங்க.
sekar babu சொல்லி தான் செய்கிறாங்க. ஏன் அவர் sekar babu உங்களை இருந்தாலும் பழி வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, திமுகவை அட்டாக் பண்ணி பேசுகிறோம் இல்லையா?
ஓகே.
தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு வேறு எந்த இஸ்லாமிய அமைப்பும் இஸ்லாமிய அமைப்பு தலைவரும் திமுக எதிராக பேசுனது இல்லைல்ல, என்ன மாதிரி யாரும் பேசுனது இல்லைல்ல.
ம்.
இது நான் வந்து பாபாவுடைய மாணவனாக இருந்து பாபா திமுகவை எதிர்த்தார், ஏன் எதிர்த்தார், இன்றைக்கி நான் எதிர்க்கிறேன், ஏன் எதிர்க்கிறேன் அப்படின்ற அடிப்படையில் நம்ம பேசிட்டு வரோம்.
ம். ம்.
இது ஒரு விதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இது திமுகவுக்கு ஒரு விதமான அச்சுறுத்தலாக வருது இல்லையா?
ம்.
அவங்களுக்கு திமுகவுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம அந்த சிறையிலேருந்து பல ஆண்டுகள் சிறையில் இருந்து இன்றைக்கி சமூகத்துக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய ஒரு நபர் இப்படி திமுகவை தொடர்ந்து எதிர்த்தாங்கன்னா அது நிச்சயம் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அது திமுகவுக்கு எதிராக முஸ்லீம்கள் மாறுவாங்க. அது மாறினாலும் பரவாயில்ல, அது சீமானுக்கு மாறக்கூடாது, புரிஞ்சுங்களா?
ம். ம். ம்.
அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, வழக்கு போட்டு பார்த்தாங்க, கேஸை போட்டு பார்த்தாங்க, குண்டாஸ் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க.
ஓகே.
அப்போ எதுவுமே முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் கூட இருந்தவங்க, இப்போ சீமான் கூட இருந்தவங்க வெளியே போகிறாங்க, எப்படி திமுக எடுத்து அவங்கள கொண்டாடுறாங்க இல்லையா, அதேமாரி 5 பைசாக்கு
ம். ம்.
பயனற்ற நபர்களை இவனுங்க வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா அவங்கள பேச வைக்கிறாங்களாம்.
ம்.
எனக்கு ஒரு மாதிரி நான் வந்து அப்படியே இப்படி தட்டி விட்டு போயிட்டே இருக்கேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாமே திமுக வந்து செய்யும்.
ஓகே.
அது
ம். இப்போ வேலூரில் பார்த்தீங்கன்னா விவசாயிங்க வந்து மாங்கூர் தொழிற்சாலை அமைக்க சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்க மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க காவல்துறையினர். இந்த சம்பவத்தை எப்படிங்க பார்க்குறீங்க?
நேற்று தான் ஏதோ ஒரு அறிக்கை படித்தேன். நான் வந்து போலி விவசாயி இல்லை, முதல்வர் சொல்லியிருந்தார், நான் போலி துண்டை போடுற விவசாயி இல்லை, நான் உண்மையான விவசாயின்னு சொல்லியிருந்தார்.
ம் ம். சரி.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க விவசாயிகள் மீது வழக்கு தொடங்குவாங்க, தொழிற்சாலை தொடங்குன்றாங்க.
ஆமாம்.
தொழிற்சாலை தொடங்குனா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குன்றதுக்காக அது வந்து அரசுக்கிட்ட தானே கோரிக்கை வைக்கிறாங்க.
ம். எது கலவரத்தில் ஈடுபடல, சட்டம் ஒழுங்கு எதுவும் பாதிக்கப்படல இல்லை?
அப்போ அவங்க இது டாஸ்மாக் கடையை திறங்குன்னு சொன்னால் முதல்ல திறந்துருப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
அதுதான் திராவிட மாடல் அரசு.
ம்.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு தொடர்ந்து விவசாயிகள் போராடுறாங்க. அந்த விவசாய போராட்டத்தை நீங்களும் நானும் போய் கலந்துக்கிட்டால் நம்மளை கைது பண்ணுறான், கலந்துக்க கூடாது.
ம்.
மேல்மா சிப்காட் விஷயம், சிப்காட் வரக்கூடாதுன்றதுக்காக போராடுறாங்க விவசாயிகள். அங்கே போய் நம்ம கலந்துக்கிட்டால் நம்ம கலந்துக்கூடாது, அவங்க போராட்டம்.
ஓகே.
அந்த அப்போது நீ ஏன் வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு போய் கலந்துக்கிட்டீங்க? தமிழ்நாடு முழுக்க இருந்து போய் அங்கே கலந்துக்கிட்டீங்களா இல்லை மக்கள்?
ம்.
அப்போ அதிமுக ஆட்சியில் கூட ஒரு சமூகமோ அல்லது ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அல்லது அந்த மக்கள் வந்து தங்களுடைய உரிமைக்காக போராடுறதுக்குண்டான அந்த வழியாச்சும் இருந்தது. இன்றைக்கி திமுக ஆட்சியில் அது கூட இல்லை. இதுதான் உதாரணம்.
ம். சரி. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா வந்து ஊழல் வழக்கில் அவர் ஈடுபட்டிருக்காரு. அளவுக்கு அதிகமாக வந்து 5,53,00,000 ரூபா அவர் சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு வருகின்ற ஜூன் 23ஆம் தேதி ஆ. ராசா வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு, கிட்டத்தட்ட 5,53,00,000 சொத்து சேர்த்திருக்காருன்னு கிட்டத்தட்ட உயர்நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு தலை ஆ. ராசாங்கிறவர், அவர் மேலே இந்த மாதிரி அலிகேஷன் வச்சு எப்படியா பார்க்குறீங்க?
அவரை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இல்லை 2G வழக்கே மேலே பொய் வழக்குன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, ஜனாதிபதி சொல்லிட்டார், பாராளுமன்றம் சொல்லிச்சுன்னு சொல்லி பேச்சு பார்த்தீங்கன்னா மக்களே பேசுவான் மனுஷன்.
ஆமாம். ம்.
இப்போ இதை கேட்டிங்கன்னா அதான் சொல்லுவான், பொய் கேஸ் இது
இந்த ஆவணங்கள்லாம் இப்போ கேட்குறாரா? ஆவணங்கள்லாம் தர முடியாது சொல்லி சிபிஐ சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்லுவேன். இதெல்லாம் கூட ஒரு பொய் கேஸுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அப்போது இதேமாரி தான் இப்போ மா சுப்பிரமணியன் சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார், அவரை கூட உயர்நீதிமன்றம் அதுதான் சொல்லியிருக்கு.
ம்.
இது மீது வந்து அதாவது வேற ஒருத்தருக்கு ஒதுக்க வேண்டிய இடத்த வந்து இவருடைய மனைவி பேரில் மாற்றி ஒதுக்கிட்டாருன்னு சொல்லி 21 போட்ட வழக்கை இப்போ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அதை விசாரணை நடத்துங்க, அது விரைவுபடுத்தி அதுக்கு உண்டான இதுவை கொடுங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்துருக்கு.
ம். ம். ஓகே. ம்.
சரி, அதை போட்டது லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வழக்கை போட்டிருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? திமுக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
கட்டுப்பாட்டில் இருக்கு.
அப்போ திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அப்போ திமுக என்ன சொல்லுதோ அதான் லஞ்ச ஒழிப்புத்துறையும் செய்யும் இல்லைங்களா?
ம். கண்டிப்பாக.
ஏன் சொன்னால் திமுக முழுக்க முழுக்க வந்து அதான் சொல்கிறேன், விஞ்ஞான ரீதியான ஊழலில் நம்பர் 1ன்னா திமுக.
ம்.
நம்பர் 1. ஏன்னா அவங்க வந்து ஊழலும் செய்வாங்க, நிச்சயம் அது எந்த இதுலேயும் மாட்ட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ கல்லாலேருந்து இப்போ உங்கள் அலுவலகத்தில் கல்லா இருக்குது, கல்லாப்பட்டியிலேருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்துட்டிங்கன்னா ஏன் எடுத்தாருன்னு மேனேஜருக்கு தெரிஞ்சிடும்.
இப்போ 20. ம். கண்டிப்பாக.
எங்கே போச்சு 1000 ரூபாய் க்ளீனாக தெரியுது இல்லையா? அப்போ திருடு போயிருக்குன்னு கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் நீங்கள் அந்த கல்லாப்பட்டியிலேருந்து ஒரு 5000 ரூபாய் எடுத்து 3000 ரூபாய்க்கு அலுவலகத்துக்கு உண்டான பொருளெல்லாம் வாங்கிட்டு 5000 ரூபாய்க்குன்னு கணக்கு எழுதினா தெரியுமா?
ம். தெரியாது. சரி, நம்ம ஆஃபீஸ் தானே வாங்கி வச்சுருக்காங்க அப்படி.
அவங்க என்ன பண்ணுவோம், மேனேஜர் ஒருவர் பார்ப்பார், என்ன 5000 ரூபாய் காணாமல் இருக்குது, 1000 ரூபாய் காணாமல் போச்சுன்னா திருடுன்னு தெரிஞ்சுக்குவார். 5000 ரூபாய் காணாமல் போயிருக்கு, என்ன இந்த பொருள் வாங்கிறார், இந்த போட்டோ வாங்கியிருக்கார், இப்போ இது வச்சிருக்காரு, இந்த கதவுக்கு இது வாங்கியிருக்காருன்னு தெரிஞ்சிடும். அப்போ கையெழுத்து போட்டு போடுவார் அது. ஆனால் நீங்கள் 3000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பீங்க, 2000 ரூபாய் நீங்கள் அடிச்சிட்டீங்க.
ம். ஆட்டையை போட்டிருப்போம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இதேமாதிரி தான் திமுக சும்மா இருக்காது.
ஓகே.
மேம்பாலம் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 1000 கோடி ஒதுக்குவானுங்க. 500 கோடி ஆட்டை போட்டு 500 கோடியை வந்து மேம்பாலம் போடுவாங்க. எப்படி இந்த மழை நீருக்கு கால்வாயை சுத்தப்படுத்துறேன்னு 5000 கோடி ஒதுக்கி 1000 கோடி செலவு பண்ணி 4000 கோடி ஆட்டை பண்ணாங்க.
ம். ம்.
அதுதான் விஞ்ஞான ரீதியான ஊழல்.
சரி. 2026ல் நம்ம மொத்தமாக வந்து கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்து 159 இடங்கள்லாம் நம்ம வென்றிருக்கோம். மீதி உள்ள வந்து ஒரு 75 இடம் வந்து நம்ம தோற்றுருக்கோம். அந்த 75 இடத்த நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதுலேயும் நம்ம வெற்றி பெறணும், அதுக்கான வேலையெல்லாம் நம்ம செய்யணுன்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 234 திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா 26ல்?
இது வெளியும் அப்படியெல்லாம் நடந்தது இல்லை, அதிசயம்.
ம். தோற்ற தொகுதியிலே வந்து நம்ம திரும்பி அது மறுசீரமைப்பு செய்யணும் அப்படிங்கிறாரு.
அது அது ஒவ்வொரு கட்சியும் சொல்கிறது தான். ஆனால் அது போல் அதிசயம்லாம் எப்போவுமே தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே நடந்தது இல்லை.
ம்.
அப்படியே நடந்துச்சுன்னா கூட அது வந்து அந்த இப்போ வந்து உங்களுக்கு இல்லை அப்படியே நடந்துச்சுன்னா கூட இப்போ உங்களை வந்து பிடிக்க முடியல.
இந்த ஆட்சியில் நடக்காதுங்கிறீங்க.
நீங்கள் பண்ணது நாங்கள் பண்ணுறது தான் சரின்னு சொல்லிட்டு எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிட்டு வரீங்க, அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணி அப்படி அதிக அறுதி பெரும்பான்மை உங்களுக்கு வந்து மக்கள் கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன ஆணவத்தை உச்சத்துக்கு போவீங்க, போவீங்களா இல்லையா?
ம்.
அதெல்லாம் வந்து நடக்காது.
இதை சொல்லிக்கலாம் நம்ம வாய் வார்த்தைக்குன்றீங்க.
எல்லாம் கனவு கண்டதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
சரிங்க. நிறைய தகவலை எங்கிட்ட பகிர்ந்து மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.